என் இனிய பொன் நிலாவே, உன் நினைவில் என் கனாவே.
யோ சூப்பரா பாடுறியா.
அனிருத் நானும் ஒரே கிளாஸ்மேட்டு. அவன் ரஜினி சப்போர்ட்ல போயிட்டான், நான் ஒண்ணுமே இல்ல.
போய் சொல்லலாம், ஆனா வண்டி வண்டியா போய் சொல்லக்கூடாது. என்னமா போய் சொல்ற?
எங்க நான் சொல்றது நம்புற?
அங்க பாருங்களேன்,
ஏங்க ஏங்க சரவணா ஸ்டோர்ல இன்னைக்கு நான் கேட்டதெல்லாம் நீங்க வாங்கி தரணும்.
வாங்கி தரேன் மாமா.
ம்
சந்தோஷமா போறாங்களே. எக்கா
என்ன கஜா?
என்னக்கா சந்தோஷமா வெளியே போற பழகுதே?
எங்க வீட்டுக்காரு சரவணா ஸ்டோர் கூட்டின்னு போய் எனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாரு.
பாத்துக்கியா, அவங்க வீட்டுக்கு சரவணா ஸ்டோர் கூட்டு போய் கேட்டதெல்லாம் வாங்கி தராராம்.
ஏம்பா உண்மையாவா?
யாருக்குங்க சம்பாதிக்கிறோம்? எல்லாம் இவளுக்கு தானே.
யோ என்ன இது எவ்வளவு பாசமா வச்சுனுக்குறாரியா.
ஏமா எனக்கு ஒரு நல்ல செய்தி சொன்னாமா, அதனால தான் அவ கேட்டதெல்லாம் வாங்கி தரேன் நானு.
நான் என்ன சொன்னேன்?
நேத்து சொன்னியே ஞாபகம் இல்லையா?
என்னப்பா சொல்லிச்சே?
அவ ஒரு மாசம் ஊருக்கு போறாளாம், அவங்க அம்மா ஊருக்கு.
ஏய், அதுக்குதான் என்ன கடை கூட்டின்னு போறேன்னு சொன்னியா?
ஏன் போறல?
யோ, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், சீரியஸா நினைச்சுக்கினியா?
விளையாட்டா?
பாத்துக்கடி, கொஞ்ச நேரத்துக்கு என்ன ஆயிட்டான் ஆளு.
ஏய் இல்ல விளையாட்டுன்னு அப்ப சொல்ல மாட்டேன், லீவ் போட்டு நான் வந்தேன்டி.
இப்ப என்ன கெட்டு போச்சு இவ்வளவு சீன் போடுற?
ஒரு மாசம் ஒரு மாசம் நைட்டெல்லாம் எவ்வளவு கனவு கண்ணு தெரியுமாடி?
யோ, டைம் ஆகுது வாயா.
நான் வரமாட்டேன், நான் வரவே மாட்டேன், என்னை ஏமாந்துட்டு இல்லை நீ.
ஏன்பா என்ன சரவணா ஸ்டோர் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு போனாட்டி ஏமாத்துற?
அவன் என்ன ஏமாத்தல, அது கேட்க மாட்டியா நீ?
அது ஏதோ விளையாட்டுக்கு சொல்லிச்சு, அதை போய் பெருசா எடுத்துக்கிறதா?
அப்ப நானும் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
பாரு மகனை விளையாட்டுன்னு சொன்னேன், சாப்பாட்டுல விஷத்தை வச்சிருவேன்.
அப்படியே வேடி போயிடுறேன், உன் கூட வர்றதோட அப்படியே போயிடலாம்.
எப்பா என்ன நீ இப்படி பேசிட்ட?
சீனு உனக்கு தெரியாது சீனு, கொடுமை சீனு, கொடுமை. ஒரு ஒரு நாளும்
என்ன கொடுமை பண்ணுச்சு அந்த அக்கா? எவ்வளவு சாது தெரியுமா?
சொல்லுமா, நல்லா சொல்லுமா. இந்த ஆளை கட்டுனதுல இருந்து ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனம் இல்லம்மா.
ஏக்கா உன்னை பத்தி நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன? சின்ன வயசுல நீ எவ்வளவு அழகா இருந்த, உன்னை எத்தனை மாப்பிள்ளை வந்து பாத்து போனாங்க.
கேட்டுக்கியா கேட்டுக்க, எவ்வளவு மாப்பிள்ளை வந்து பாத்துட்டு போனாங்க தெரியுமா?
ஏன் எல்லாம் வந்து பாத்துட்டு போனாங்க?
நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்.
எல்லா கதையும் எனக்கு தெரியும், சும்மா நடிக்காத.
என்ன கதை தெரியும்?
உங்க அப்பா மண்ட சகாயம் எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
அப்போ அந்த அக்காவை நீ பழி வாங்குறியா?
ஏய் உனக்கு தேவையில்ல விஷயம்.
யோ நீ கம்னிரியா?
ஏமா பழி வாங்கினா என்னதான் பழி வாங்கியிருக்காங்க? இதை கட்டினா அன்னைக்கே ஜோசிக்காரர் சொல்லியிருக்கானா கை கால் விளங்காதுன்னு.
ஏ அட மாத்தி சொல்லாத, இப்பெல்லாம் கை கால் நல்லா இருக்கும், ஐம்பது வயசுக்கு மேலதான் கை கால் விளங்காம போகுமா?
கேட்டுக்க, ஐம்பது வயசுக்கு மேல என் கை கால் விளங்காதான்.
அண்ணா என்னண்ணா இது இப்படி இருந்தா வாழ்றியா?
அட அதான் இதுக்கு ஒரு மாசம் போறேன்னு சொல்ல, ஏன்னா புடிச்சு கட்டிக்கலான்னு பார்த்தேன்.
என்னது கட்டிக்கலான்னு பாத்தியா? என்ன சொல்ற?
ஜோசியம் பார்த்தேன்டி, இன்னொரு கல்யாணம் பண்ணா அந்த தோஷம் சரியா போயிடுன்னு சொன்னாங்க.
அக்கா உனக்கு துரோகம் பண்ண பாக்குறாரு, பார்த்து உஷாரா இருந்துக்கோ.
நானா ஊருக்கு போவேன், நீ சரவணா ஸ்டோர் கூட்டின்னு போலனாலும் பரவாயில்லையா, நான் வீட்லயே தான் இருப்பேன்.
போது போ, நல்லா அண்டானு கை கால் முளைச்ச மாதிரி. ஏமா இந்த மாதிரி பண்ணி விடுறீங்க?
நோ, ஒரு நல்ல ஐடியா சொல்றேன். அப்படி பண்ணினா நீ ஜம்முனுக்கலாம்.
நான் ஜம்முன்னு இருக்கணும்னா இவகிட்ட இருந்து போனாலே போதும்பா.
அததான் நானும் சொல்றேன், திரும்பவும் வரவே வராத, எங்கேயா போய் போயிச்சுக்கோ.
அப்படியா சொல்ற? நான் என்ன வேலை போய் செய்வேன்?
இந்தா இதை மாட்டிக்கோ.
இதை வச்சு நான் என்னப்பா பண்றது?
ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட்லாம் போய் பாட்டு பாடி போயிச்சிங்கண்ணா.
என்ன பாட்டு பாடணும் சீனு?
அம்மா சாங் பாடினா.
பாடுறேன் கேளு, கரெக்டா இருக்கான்னு. அம்மம்மா அஞ்சு பத்து போடுங்க எனக்கு தானம்மா.
அடடா அடடா, அருமையா பாடுற போ.
அம்மம்மா அஞ்சு பத்து போடுங்க எனக்கு தானம்மா.
ஏண்டி சந்தோஷமா வந்துச்சுங்க, இப்படி பண்ணிட்டுமே.
விடு, ஒரு வகையில் நல்லதான் பண்ணிக்கிறோம்.
சரி, நான் பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறியா?
பாட்டு பண்ணுமா அவரு கூட போ, கலெக்ஷன் நல்லா கல்லா கட்டும்.
கொழுப்பு தாண்டி உனக்கு.